இன்றைக்கி கருவாடு தொக்கு வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறேன்னு பாருங்க. இப்போ அதுக்கு சட்டியை அடுப்பில் சட்டியை வச்சுட்டு இந்த எண்ணெய் ஊற்றி, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனேயும் கொஞ்சம் கடுகு போடணும். கடுகு வெடித்த உடனேயும் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். எல்லாத்தையும் நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுட்டு கடுகு வெடிச்ச உடனே தக்காளி தாமதமாக வதங்காது போட்டுக்கோ, நல்லா இருக்கும். வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போடணும். வச்சுட்டு கொஞ்சம் உப்பள்ளி போட்டு வதங்கிறதுக்கு உப்பு போட்டு கொஞ்சம் வதங்க விடணும். நல்லா வதங்கணும். உப்பெல்லாம் போட வேண்டாம், போட்டால் காலையில் வர வைக்காத. இங்கே மூடி நல்லா வதங்கட்டு, வதங்க வச்சுருக்கோம். பூண்டு இருக்காப்பா? பூண்டு கொஞ்சம் நைஸாக கட் பண்ணி ஒரு 10 பல்லு பூண்டு இங்கே பாருங்க, நைஸாக கட் பண்ணி இதில் போடணும். போட்டு இந்த வதங்கிக்கிட்டு இருக்கு, வதங்கட்டு, நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்குது பாருங்க. வெங்காயம் தக்காளி உள்ள தண்ணியே வச்சு வதங்கிக்கிட்டு இருக்கு. நல்லா வதங்கணும். நல்லா வதங்குது பாருங்க, நல்லா வதங்கட்டும். வதங்கிக்கிட்டே இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். வதங்கினா தான் நல்லா இருக்கும். வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம் தக்காளி. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதங்கிட்டு பாருங்க. ஒரு வதக்கு நல்லா வதங்கினோடனே மிளகாத்தூள் போடணும். மிளகாத்தூள் போட்டு நல்லா கிண்டிட்டு வச்சுட்டா வதங்கட்டும். மிளகாத்தூள் நல்லா வதங்கட்டும். வதங்கட்டும். மிளகாத்தூள் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு வதங்க நல்லா வதங்கட்டும். இந்த மிளகாத்தூள் போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. நல்லா நம்ம கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றணும். அது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினோடனே பிரிஞ்சு எவ்வளோ ரெடிஸாக வந்துருச்சு பாருங்க. பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. வந்தோடனே இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. மிளகாத்தூள்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வாங்கினோம்ல அன்றைக்கி ஒரு நாள் காலக்கருவாடு வாங்கி காய வச்சுருந்தேன் பாருங்க. ஏறுங்க, அது இந்த மண்டை இந்த வால் இது எல்லாம் போட்டோம்னா வாசமாக இருக்கும். ஏறுங்க, இவ்வளோ கொஞ்சமாக தான் போடணும். ரொம்ப போட்டாக்க கவுச்சி அடிக்கும். எல்லாம் அலசி ஆஞ்சு அலசி காய வச்சு வச்சுருக்கோம். அதை போட்டுற வேண்டியது. கிளறணும். கிளறி அது சாரம் கொஞ்சம் சிம்மில் கொஞ்சம் நேரம் வச்சுக்கணும். அந்த கருவாடு போட்டு அந்த கருவாடு அதில் சேரணும். முதல்ல கொஞ்சம் வெங்காயம் வதக்க உப்பு போட்டோம்ல, கொஞ்சமாக தான். அன்னை முதல்ல வெங்காயம் வதங்க கொஞ்சம் உப்பு போட்டோம்னா இப்போ கொஞ்சமாக தான் போடணும். ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும். உப்பு ரொம்ப போடக்கூடாது. இதுக்கு உப்பு டக்குன்னு உப்பு கரைச்சி போயிடும். கொஞ்சம் கருவாடு போட்டு நேரம் நல்லா உரவு சேர்ந்துருச்சு பாருங்க. ரெண்டும் சேர்ந்து நல்லா ஒரு இது வதங்கிடுச்சு பாருங்க. கருவாடெலாம் ரொம்ப நேரம் போட்டாக்க வாசம் அப்படி வருது பாருங்க. கருவாடை போட்டு மூடி திறந்தோடனே வாசம் கம கமன்னு வருது பாருங்க. வந்தோடனே இப்போ இந்த ஒரு சொலை புளி, ஒரு சொலை புளியை எடுத்து ஊற போட்டுக்குவோம். ரொம்ப போடக்கூடாது, சும்மா ஒரு இதுக்காக ஒரு சொலை கரைச்சி எடுப்போம். ரொம்ப போடக்கூடாது, புளிச்சு போயிடும். ஏன்னா தக்காளி நிறைய போட்டிருக்கோம்ல. இது அப்படியே கொஞ்சம் சிம்லேயே வச்சு வேக வைக்கணும். கொஞ்சம் தண்ணி போடணும், புளி தண்ணியோட விட்டு விட்டு ஒரு கொதிச்சா கருவாடு தொக்கு தயாராகிடும். எப்படி இருக்கு பாருங்க. லைட்டாக சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். புளி ஊற்றிருக்கோம்ல, அது இது கொதிக்க வைக்கணும். கருவாடு தொக்கு தயாராகிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்க்கையிலே எவ்வளோ அழகாக சாப்பிடணும் போல இருக்குல்ல. எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, கருவாடு கருவாடு தொக்கு நல்லா இருக்கா? இவ்வளோதான்.
கருவாடு தொக்கு தயாராகிடுச்சு. சோத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுடு சோத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கஞ்சிக்கு மறுநாள் பழைய கஞ்சிக்கு நல்லா சுட வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு சட்டி கஞ்சி உள்ளே போயிடும். ஒரு சட்டி சாப்பிட்றவங்கள ரெண்டு சட்டி சாப்பிடுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.